ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Government of India department post வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூலை மாதம் வந்து வேலைவாய்ப்பு அறிவிக்கிறதா இருக்கிறாங்க. அதுக்காக ஒரு முன்னறிவிக்கை விட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த அறிவிக்கை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, அதாவது வேக்கன்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது. அதாவது லாஸ்ட் இயர்லேருந்து இந்த வருஷம் ஒரு பீரியடுக்குள்ளே எவ்வளோ வேக்கன்சி வந்து இது வரைக்கும் இருக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுறது தான் இந்த நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? அதாவது இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம், அதே போல் இந்த வருஷம் முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்குள்ளே நடந்த டெத், அதாவது ஒர்க் பண்ணவங்க death, resignation, transfer, discharge including volunteer discharge, இது போல் பல்வேறு காரணங்களால் நிரப்பப்பட, அதாவது காலியாக இருக்கிற அந்த காலி பணியிடங்கள், அதுக்கப்புறம் நிலுவையில் நிலுவையில் உள்ள காலி பணியிடங்கள் எல்லாமே சேர்ந்து டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி வருது அப்படின்றத ஃப்ரீஸ் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணணும். எந்த பீரியடுக்குள்ளனா இந்த வருஷம், அதாவது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டுக்குள்ளே எவ்வளோ டோட்டல் வேக்கன்சி இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த டேட்டாவை அகைன் ரீசெக் பண்ணணும். அதாவது எட்டாம் தேதி ஜூலை மாதம், சரிங்களா? எட்டாம் தேதி ஜூலைக்குள்ளே ரீசெக் பண்ணிவிட்டு அதை வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ், ஹெட் டிவிஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை சென்ட் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்க அப்ரூவல் பண்ணணும். அதாவது ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஃபைனல் டேட், ஓகேங்களா? அதை தான் அங்கே சொல்லியிருக்காங்க. பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஃபைனல் டேட். அது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் பண்ணணும். அப்ரூவல் பண்ணிவிட்டு இது எப்போ வந்து மக்களுக்கு வந்து தெரியும், அதாவது பப்ளிக் நோட்டிஃபிகேஷனாக வேலை வாய்ப்பாக அறிவிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அது மக்கள்கிட்ட போய் சேரணும், வேலை வாய்ப்பாக அறிவிக்கணும் அப்படின்ற விவரங்களை இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைஸ் நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு விவர முக்கியமான விவரங்கள், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அதாவது ஜூலை செகண்ட் வீக் இந்த டேட்டு பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் கரெக்டாக ரெடியாக இருந்துக்குங்க, ஓகேங்களா? இந்த தகவல் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் இந்த ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? Thank you.